வணக்கம் மக்களே, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மட்டும்தான் கடல் மற்றும் புனித நீராடுவதற்கு கடற்கரையுடன் கூடிய அழகான கோவில் நகரம் அமைந்துள்ளது. இது இயற்கையும் அந்த ஆண்டவனும் நமக்கு கொடுத்த பரிசு. இந்த பரிசு வந்து தற்பொழுது சிதைவடைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் முன்னாடி இருந்ததை விட தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரையில் மண்ணரிப்பு ரொம்ப அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்குன்னா வீடியோ முழுசாக பாருங்க, உங்களுக்கே புரியும். கடற்கரையில் மண்ணரிப்பு ஏற்படுறது ஒரு சாதாரண நிகழ்வு தானே ப்ரோ, இதை பற்றி ஏன் நம்ம இவ்வளோ சீரியஸாக பேசணும்னு நீங்கள் நினைக்கலாம். மண்ணரிப்பு ஏற்படுறது சாதாரண விஷயம்தான். ஆனால் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இந்த அளவுக்கு மண்ணரிப்பு ஏற்படுறத நம்ம சாதாரண விஷயமா எடுத்துக்க முடியாது. கடந்த 10-15 வருஷத்துக்கு முன்னாடி திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரை ரொம்பவே பெருசாக இருக்கும். நம்ம ஊர்க்காரங்களுக்கு அதை பற்றி எல்லாமே தெரியும். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு அப்போ வந்தவங்களுக்கும் அதை பற்றி நல்லாவே தெரியும். ஆனால் தற்பொழுது உள்ள திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரை வழக்கமான ஒரு கடற்கரை கிடையாது. இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறுகிட்டு இந்த மண்ணரிப்புனால, மண்ணரிப்புமே ஒரு சாதாரண மண்ணரிப்பாக இருந்தால் பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு ஆள்ல இருந்து ஒன்றரை ஆள் ஹைட்டுக்கு மண்ணரிப்பு ஏற்பட்டு பக்தர்கள் கீழே இறங்க முடியல. அதே அளவுக்கு மண்ணுக்குள்ள அந்த ஒரு ஆள் ஹைட்டுக்கு கீழே இருந்த மண்ணுக்குள்ள இருந்த அந்த கல்லெல்லாம் நல்லா தெளிவா தெரிகிற அளவுக்கு மண்ணரிப்பு ஏற்பட்டிருக்கு தற்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையில். அதனால பக்தர்களையும் பொதுமக்களையும் கடற்கரையில் நீராடக்கூடியவர்களை பாதுகாப்பான முறையில் நீராடுங்க அப்படின்னு சொல்லி கோவில் நிர்வாகத்திலிருந்தும் காவல்துறையிலிருந்தும் அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நீங்களும் உங்களுடைய சேஃப்டியை நல்லா பார்த்துக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையில் புனித நீராடக்கூடிய பக்தர்கள் பாதுகாப்பான முறையில் குழந்தைகள் எல்லாம் கையில பிடிச்சிக்கிட்டு உங்க பக்கத்திலே வச்சு புனித நீராடிட்டு மன நிறைவுடன் சந்தோஷமா போய் முருகரை பார்க்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை உங்களை சுற்றி அமைச்சுக்கோங்க. அது உங்களுடைய செல்ஃப் கேர்ல நீங்க ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. உடனே சில பேர் இதுக்கு எந்த அரசாங்கத்தை குறை சொல்லலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இயற்கையின் நியதிகளை அந்த ஆண்டவனால கூட மாற்ற முடியாது. அந்த ஆண்டவனே அதனால பாதிக்கப்பட்டிருக்கான். அப்படி இருக்கும்போது அந்த அரசை நம்ம குறை சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இயற்கை நமக்கு கொடுத்த இந்த அழகான ஒரு பரிசை நாம பத்திரமா பாதுகாக்கணும். அதுக்கு அரசாங்கத்திட்ட நம்ம என்ன மனு வைக்கணுமோ அதை வந்து தெளிவாக வைக்கணும். இந்த கடல் அரிப்பை தடுத்து பக்தர்கள் புனித நீராடுவதற்கு போதுமான வசதிகளை பாதுகாப்பான முறையில் பண்ணி கொடுக்கிறதுக்கு நம்ம தமிழக அரசையும் அதற்கு உண்டான பொறுப்பு அமைச்சர்களிடமும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனல் மூலமா வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஸோ சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகள் அவர்களே, நம்ம வீடியோ பார்க்கறதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஒருவேளை நம்ம வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு பக்தர்களுக்கு தேவையான இந்த கடல் அரிப்பை தடுப்பதற்கு உண்டான தகுந்த பாதுகாப்பு அரணை ஏற்படுத்தி திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையில் புனித நீராடு வரும் பக்தர்களின் பாதுகாப்பிற்கு நம்பிக்கை அளிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் நான் அகிலன்.